வணக்கம் அன்பு சொந்தங்களே, ஒரு குறும்படம் ஒன்று நாங்கள் தயாரிக்க போகிறோம். அந்த படத்தோட பேர் பார்த்திங்கன்னா என் இனிய வாக்காளர் பெருமக்களே. இந்த படம் பார்த்திங்கன்னா ஒரு கடற்கோடியில் உள்ள பொருளாதாரத்திலையும் சமூகத்திலையும் பின்தங்கிய ஒரு இளைஞன் நிறைய சலுகைகள் வழங்கினாலும் இடஒதுக்கீடு வழங்கினாலும் அரசியலில் பெரிய ஒரு இடமில்லை. அந்த இளைஞர் இப்போ உள்ள அரசியலை தாண்டி எப்படி அவர் தமிழக முதல்வர் ஆகிறாரு அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. இது ஒரு குறும்படம், ஒரு அரை மணி நேரம் ஓடக்கூடிய படம். எல்லா இதுலேயும் சலுகைகள் இருந்தாலும் அரசியலில் மட்டும் இடம் அதிகமாக இல்லை. முதல்வரோ துணை முதல்வரோ அந்த வாய்ப்பு இல்லை. அவர் எப்படி முன்னேறி பல இடர்பாடுக்கு இடையே தமிழக முதல்வர் ஆகிறாருங்கிறது தான் அந்த படத்தோட கதை. இந்த படத்தில் நான் ஒரு கேரக்டர் நடிக்கிறேன். விரைவில் ட்ரெய்லர் வெளியிடப்படும். அனைவரும் ஆதரவு தாருங்கள். என்னுடைய வாக்காளர் பெருமக்களே, நன்றி.